வணக்கம் நேர்களே. 4ஆம் தேதி 9ஆம் மாதம் 2025ஆம் ஆண்டு வியாழக்கிழமை இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேடராசி நேர்களே, அவதானம் பொறுமை அவசியம். அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள். விட்டு கொடுப்பே வெற்றி என்பதை உணருங்கள். திடீர் பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்க வேண்டிய சூழல் உருவாகும். இடபராசி நேர்களே, தன்னம்பிக்கை உயர்ந்து காணப்படும். புதிய முயற்சிகளில் வெற்றி உண்டு. எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. தூரெடுத்து செய்து மன ஆறுதலை ஏற்படுத்தும். விட்டுக் கொடுப்புடன் செயலாற்றுங்கள். எதிர்பாராத நன்மைகள் கிட்டும். மிதுன ராசி நேர்களே, தடைகள் தாமதங்கள் தவிர்க்க முடியாவினும் எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. பொறுமை அவசியம். விட்டுக் கொடுப்புடன் செயலாற்றுங்கள். அனுகூலமான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக நடைபெறும். கடகராசி நேர்களே, தடைகளை வெல்லலாம். அதிக முயற்சி தேவை. பொறுமை நிதானம் அவசியம். பிறர் விடயங்களில் தலையிடாதீர்கள். தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுங்கள். எதிர்பாராத நன்மைகள் கிட்டும். சிம்மராசி நேர்களே, போட்ட திட்டங்களை நிறைவேற்றுவதற்கான சூழல் உருவாகும். தன்னம்பிக்கை அதிகரித்து காணப்படும். தடைகள் விலகுவதற்கான வாய்ப்புகள் தென்படுகிறது. அவதானம் தேவை. இரவு பயணங்களை தவிர்த்து விடுங்கள். கன்னிராசி நேர்களே, எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. தடைகள் விலகும். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். குடும்பத்தில் சுப செலவுகள் ஏற்படும். தூரெடுத்து செய்து மன ஆறுதலை ஏற்படுத்தும். துளாராசி நேர்களே, சற்று அவதானத்துடன் செயலாற்றுங்கள். அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள். விட்டுக் கொடுப்பே வெற்றி என்பதை உணருங்கள். பிறர் விடயங்களில் தலையிடாமல் இருப்பது நன்மை பயக்கும். விருச்சிகராசி நேர்களே, கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். சமூகத்தில் மதிப்பு மரியாதை உயர்ந்து காணப்படும். நீண்ட கால ஆசைகள் நிறைவேறும். தடைப்பட்ட காரியங்கள் செயல்பட ஆரம்பிக்கும். தனுசு ராசி நேர்களே, தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுவீர்கள். குடும்பத்தில் சுப செலவு ஏற்படும். புதிய உறவால் நன்மை. எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. மகர ராசி நேர்களே, தடைப்பட்ட காரியங்கள் செயல்பட ஆரம்பிக்கும். தொழில் ரீதியில் எதிர்பாராத மாற்றங்கள் ஏற்படும். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். இரவு பயணங்களை தவிர்ப்பதால் நன்மை கிட்டும். கும்பராசி நேர்களே, புத்துணர்ச்சியுடன் செயலாற்றுவீர்கள். பொறுப்புகள் அதிகரிக்கும். தெளிவான முடிவுகள் எடுப்பதற்கான சூழல் உருவாகும். சகோதர வழியில் விட்டுக் கொடுப்புடன் செயலாற்றுவது நன்மை பயக்கும். மீனராசி நேர்களே, அலைச்சல்கள் அதிகரிக்கும். எதிர்பாராத தடங்களுக்கு முகம் கொடுக்க வேண்டிய சூழல் உருவாகும். பொறுமை நிதானம் அவசியம். திட்டமிட்டு செயலாற்றுங்கள். வெற்றி உங்கள் பக்கம்.